என்னப்பா வந்ததுலேருந்து நானும் பார்க்குறேன், டீ குடிச்ச பாடு இல்லை, அப்படியே வச்சுக்கிட்டு ஒரு மடக்கு குடிச்சா அப்படியே வச்சுட்டு உட்காந்துருக்கா. ஏன் என்னாச்சு? ஒன்றும் இல்லைண்ணே, சும்மாதான். அட நம்மக்கிட்ட சொல்றதுக்கு என்ன சொல்லு, ஏதோ யோசிச்சுட்டே உட்காந்துருக்க, என்னன்னு கேட்டா ஒன்றும் இல்லைங்கிற. சும்மா சொல்லுப்பா, அப்படி என்ன விஷயம்? ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா வீட்டில் சில சின்ன பிரச்சனை அதுதான், மற்றபடிலாம் ஒன்றும் இல்லைண்ணே. அதுதான் யோசனையாக இருக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை, சும்மாதான். நேரத்துக்கெல்லாம் ஐயா டீ குடிக்க மாட்டியா, வேற டீ தான் குடிப்பியா? என்ன இந்த டீ குடிக்க உட்காந்தாச்சு கடையில்? என்னடா அண்ணன் இப்படிலாம் கேட்குறேன்னு நான் தப்பாக நினைக்காத, எனக்கு கொஞ்சம் புதுசாக இருக்குது, அதிசயமாக இருக்குது உன்னை பார்த்தா, அதுக்கு தான் கேட்குறேன். இதனால என்னென்ன இருக்குது, நான் ஏன் உங்களை தப்பாக நினைக்க போகிறேன் சொல்லுங்கள்? நான் பண்ணுறது தானே நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி நேரத்துக்கு இதெல்லாம் குடிக்க மாட்டேன் தான். என்ன பண்ண, மனசே சரியில்லைனே, அதுதான் யோசனையாக உட்காந்துருக்கேன். அதனால தான் சரி ஒரு டீ குடித்தா ஒரு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக வந்தேன். என்னமோ தெரியலனே, அந்த டீ குடிக்கலாம் ஞாபகம் வரல. அதனால தான் சரி இந்த டீ அதுங்களை குடிச்சிட்டு சத்த நேரம் இப்படி உட்காந்துருப்போம் காத்தாட அப்படின்னு நினச்சேனே. நீங்கள் குடிச்சிட்டீங்களா? ஆ நான் குடிச்சிட்டேன் தம்பி. ஆ சரிண்ணே. சரி, அப்படி என்ன வீட்டில் சண்டை உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும்? அதை சண்டே நான் என்னத்தனே நான் சொல்கிறது, அது ஒரு சின்ன சண்டை தான், அப்படி பெருசாக ஆகிடுச்சு. என்ன பண்ண, எல்லாம் என் மேலே தான் தப்பா, இல்லை நான் என்ன பண்ணுறேன், என் எதுக்கு இப்படி நடக்குது நீ யோசிக்க எனக்கு தெரியலனே. எதெல்லாம் நடக்குது எனக்கு எதுவுமே புரியலனே, அதுதான் நான் சொல்ல போனா. ஆனால் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சண்டை வீட்டில் வந்துட்டு தானே இருக்குது. அது எதனால வந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியல. சண்டை வரவும் நான் போய் குடிக்கவும், சண்டை வரவும் நான் போய் குடிக்கவும், இப்படி தானே பொழப்பு போயிட்டுருக்கு. அதை சொல்லு என்ன சண்டைன்னு எனக்கு இது ஒரு இது சொல்லுவேன்ல, உனக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுவேன்ல, இப்படியா தம்பி அப்படி இரு இப்படி இருன்னு சொன்னாதானப்பா நான் ஒன்று உனக்கு ஒன்று சொல்ல முடியும். அது என்னவோ உண்மைதானே, வேற ஒன்றும் இல்லைனே. என் பொண்டாட்டிக்கும் எனக்கும் தான் சண்டை, எப்போவுமே நடக்கிற ஒன்று தான். காலையில் சண்டை, மத்தியானம் சண்டை, ராத்திரி சண்டைன்னு பொழுதன்னைக்கு ஏதாவது ஒரு சண்டை நடந்துக்கிட்டு தான் இருக்கும் எனக்கும் அவளுக்கும். என்ன இன்னைக்குன்னு பார்த்து பெரிய சண்டையாயிருச்சு. தண்ணி பிடிக்க போயிருந்தா என்னடி காணும் இந்த சோறு போடுறீன்னு போய் சண்டை போட்டேன். அதுக்கு அவள் ரொம்ப பழுது புலம்புன மாதிரி அநியாயத்துக்கு ஓவராக பேசிவிட்டானே. அவள் தெரிஞ்சு பேசினாளா இல்லை அவள் மனசில் உள்ள ஆதங்கமா என்ன ஏதுன்னெலாம் எனக்கு தெரியலனே. அந்த அளவுக்கு அவள் பேசிட்டா. அதுதான் ரொம்ப கஷ்டமாக போச்சுனே. அப்படி என்னதான் தம்பி உன் பொண்டாட்டி பேசுச்சு சொல்லேன் அதையும். உங்கள் வீட்டில் என்னதான் பிரச்சனை? நீ குடிக்கிறதா? நீ குடிக்கிறது தான் பிரச்சனைன்னு எனக்கு தெரியும் நல்லா. ஏன்னா குடிக்கிற வீட்டில் எல்லா வீட்லேயுமே இதுதானே தம்பி பிரச்சனை, குடிக்கிறது.
ஏன் தம்பி, உன் பொண்டாட்டிக்கு தான் குடிக்கிறது பிடிக்கலன்னா விட்டுறலாம்ல நீ, அப்புறம் எதுக்கு மீண்டும் மீண்டும் குடிச்சிட்டே இருக்க? அந்த கருமத்தை நானும் விட்டுருவோம் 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 தானே நானும் நினைக்கிறேன். அப்புறம் சண்டையே போடுறாளா, சரின்னு திடு திருப்புன்னு போய் குடிக்க ஆரம்பிச்சிடுறேன். என்ன பக்கத்து வீட்டு சுதாவை பார்த்துருப்பா போல, ரெண்டு பேரும் பேசியிருப்பாளுக போல. அந்த பிள்ளை சொல்லியிருக்கு அவங்க வீட்டுக்காரர் அந்த பிள்ளைக்கு சர்ப்ரைஸாக ஏதோ செயின் வாங்கி கொடுத்தாராம் ரெண்டு பவுனில். அதை சொல்லிட்டு அந்த பிள்ளை நிற்க, அந்த பிள்ளைகிட்ட என் வீட்டுக்காரர் அதை வாங்கி கொடுத்தாரு இதை வாங்கி கொடுத்தாரு அஞ்சலன்னு என் பொண்டாட்டிட்டு அந்த பிள்ளை சொல்லிகிட்டு இருந்திருக்கும் போல். அந்த பிள்ளை சொல்லிக்கிட்டு இருந்தோன்னே ரெண்டும் கேட்டுட்டு இந்த பிள்ளைகிட்ட கே சொல்லிகிட்டு இருந்தோன்னே இந்த பிள்ளை கேட்டுட்டு நின்றுருக்கு. அந்த நேரத்தில் நான் போய் என்ன என்ன பண்ணுறா, தண்ணி பிடிச்சி இன்னும் வரலையா, வந்து சோத்தை போடுன்னு கூப்பிட உடனே இது கத்த ஆரம்பிச்சிருச்சுனே. ஆ அப்படி சொல்லு, என்ன கத்துச்சு? ரொம்ப பேசி பிடிச்சினே. பேசுனதை பற்றிலாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அது பேசின வார்த்தைகள் தானே ரொம்ப கஷ்டமாக போச்சு. அப்படி என்ன தம்பி பேசுச்சு உன் பொண்டாட்டி? ஒன்றும் இல்லைண்ணே, இங்கே பாருங்க, என்ன நீங்கள் எனக்கு பண்ணீங்க செஞ்சீங்க, அவளுக்கு அவ புருஷன் அதை வாங்கி கொடுத்தாராம் இதை வாங்கி கொடுத்தாரான்னு வந்து என்கிட்ட சொல்லிட்டு நிற்கிறா. அப்போது எனக்கு ஆசை இருக்காதா? எங்கள் அம்மா வீட்டிலே எனக்கு எல்லாம் போட்டாங்க தானே, இப்போது கையில் காதில் மூக்குலன்னு என்கிட்ட ஏதாவது இருக்கா பாருங்க வைங்கன்னு. நீ ஒரு மனுஷனா, நீ ஒரு அவன் இவன், நீலாம் எதுக்கு வாழ்கிற, ஏதாவது எனக்கு இருக்கா, எப்போவாது கவலைப்படுறியா, எனக்கு எதுவுமே இல்லையேன்னு வாங்கி தரணும்னு நினைக்கிறியா, அப்படி இப்படின்னு அந்த பிள்ளை வாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிருச்சுனே. ரொம்பவே கஷ்டமாக போச்சு. கோவம் வந்துச்சு தான். நான் அந்த பக்கத்து வீட்டு பிள்ளைகிட்ட போய் சண்டைக்கு போயிட்டேன், நீ எதுக்கு இதெல்லாம் சொல்கிற, உனக்கு இதெல்லாம் தேவையா நீ சொல்லணும்னு அப்படின்னு அந்த பிள்ளைகிட்ட நான் போய் சண்டை போட போயிட்டேன். எல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை, போயிருக்கக்கூடாது. ஆனால் இந்த பிள்ளை பேசுனதை இப்போ யோசிச்சு பார்த்தா அவ்வளோ கேவலமானவனாக இருந்திருக்கணும் அப்படின்லாம் தோணுதுனே. திடீர்னு குடிக்க தான் மெனக்கட்டேன், என்னமோ தெரியல, இந்த யோசனை மூளைக்குள்ளே போயிட்டு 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 வந்துட்டு இருந்துச்சா. சரி என்னத்தை போனோன்னு டீ குடிக்க உக்காந்தேன். இப்போ நீங்கள் கேட்கவும் இதெல்லாம் விவரமாக நான் சொல்கிறேன், அதானே நடந்தது. எனக்கு யோசனை ஃபுல்லாக இந்த பிள்ளை இப்படி நம்மளை கேட்டுருச்சே, அப்போ நம்ம இப்படி இருக்கோமா வைக்கிறோமா அப்படின்னு தோணுதுனே. ஏன் தம்பி உன் பொண்டாட்டி கேட்குறதுல ஒரு நியாயம் இருக்குல்ல, நீ ஏன் யோசிச்சு பாரு. உண்மைதானப்பா தம்பி அது கேட்குறது உண்மைதானே? எப்பா தம்பி, இது எல்லா வீட்லேயும் நடக்கிறது தானே, அந்த பிள்ளைக்கும் ஆசை இருக்குமா இருக்காதா சொல்லு தம்பி. நீ அவங்க அம்மா வீட்டில் போட்டதே எல்லாத்தையும் பறிச்சுட்டு விட்டுட்ட போல. நானும் உன் பொண்டாட்டியை பார்த்துருக்கேன், பாவமாக இருக்கும் அந்த பிள்ளையை பார்த்தா. கழுத்தில் ஒன்றும் இருக்காது, கா காதில் ஒன்றும் இருக்காது, மூக்கில் எல்லாத்தையும் இப்படி வாங்கிட்டியே தம்பி. வாங்கி கொடுக்கணும்னு நினச்சியா இப்படி வாங்கி வாங்கி குடிச்சு அழிக்கிற? ஒரு குழந்தை இல்லைன்னு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்தியா? எதுவுமே இல்லையேப்பா. வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேணுமா வேண்டாமா?
ஏன் இந்த வாழ்க்கை யோசிச்சு பார்த்தியா என்னைக்காவது? நம்ம எதுக்கு இந்த பூமிக்கு வந்திருக்கோம்? நம்ம என்ன பண்ணணும்? குடிக்கிறது தான் நம்ம வேலையா? நம்மளை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கு, அந்த பொண்ணுக்கு நம்ம என்ன செஞ்சோம்? என்ன செய்ய போகிறோம்? எப்படி நம்ம வாழ்கிறோம்? நம்மளை நம்பி வந்த பொண்ணை சந்தோஷமா வச்சுக்கணுமா வேணாமா? இப்படி டெய்லி அழ விட்டுக்கிட்டு இருக்கியே, பாவம் இல்லை அந்த பிள்ளை? யோசிச்சு பாருப்பா, யோசிச்சு பாரு, பாவம் இல்லை? உண்மைதானே, நான் அழ வைக்காத நாள் ஒரு நாள் கூட கிடையாது. புரியுதா இப்போவாது? நேராக போ, பாவம் அந்த பிள்ளைகிட்ட போய் பேசு. என்னம்மா ஏதுமா, நான் பண்ணது தப்பு தான், இனி ஒழுங்கா இருக்கேன் அப்படின்னு பேசு தம்பி. பாவம் தம்பி, என்னதான் இருந்தாலும் ஏதோ என்கிட்ட நீ சொன்னதுனால நான் உனக்கு எடுத்து சொல்கிறேன், அவ்வளோதான். நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, புரியாமல் விட்டாலும் உன்னோட இது. புரிஞ்சுக்கோ தம்பி, நம்ம எதுக்காக வாழ்கிறோன்னு கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ. சரிங்கண்ணே, நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம எதுக்காக வாழ்கிறோம்? அந்த பிள்ளைய கஷ்டப்படுத்தி வாழ்றதுல நமக்கு என்ன கிடைக்குது? ஆமாம் தம்பி, இன்னைக்கு இருப்போம், இந்த ரோட்டில் நடந்து போகிறோம், அடுத்த நொடி நம்ம இருப்போமா என்னன்னு தெரியாது. எவனோ ஒருத்தன் அடிச்சுட்டு போவோம், போய் சேர்ந்துருவோம். இல்லை நமக்கு என்ன வேணாலும் நடக்கலாம் தம்பி. இப்போல்லாம் இப்படி உட்காந்துருக்காங்க, திடீர்னு இறக்குறாங்க, உடம்புல என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. அப்படி இருக்க காலகட்டத்தில் இருக்க வரைக்கும் சந்தோஷமா வச்சுக்க பாருப்பா. சரிங்கண்ணே, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். எதுக்கு வாழ்கிறோன்னே தெரியல, இப்படி குடிச்சு குடிச்சு குடிதானே கெட்டு போகுது. நீங்கள் சொல்கிற மாதிரி இனி நடந்துக்கிறேன், புரிஞ்சு நடந்துக்கப்பா. குடும்பத்தில் எதுக்கு பிரச்சனையை உண்டாக்கிட்டு. சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே உங்களுக்கு. இப்போவே பொண்டாட்டிட்டு போயிட்டு நல்லா பேசுறேனே, பாவம் அழுதுகிட்டே இருந்துச்சு. போப்பா, போயிட்டு முதல்ல சமாதானப்படுத்துகிற வேலையை பாரு. இந்த மாதிரிலாம் இனிமே பண்ணாத. கண்டிப்பாண்ணே. ஆ கிளம்பு. பாவம் எங்கிட்ட இனியாவது குடும்பம் நல்லா இருக்கட்டும். இந்த பையன் எந்த நேரம் பாரு குடி குடி குடி, குடிச்சு குடிச்சே குடும்பம் கெட்டு இருந்துச்சு போல. இனிமே வந்து முன்னேறட்டும். சரி, வந்ததுக்கு பாவம் டீ குடிக்காம போயிருச்சு. எப்பா தம்பி டீ? என்னே பரவாயில்லண்ணே, இருக்கட்டும். நான் எனக்கு டீ குடிக்கிற மைண்ட் செட்டு இப்போ இல்லை. ஏதோ கொஞ்சம் குடிச்சே என்னமோ. இப்போ நான் போயிட்டு போய் போன உடனே பேசணும்னே அந்த பிள்ளைகிட்ட. சந்தோஷம்யா சந்தோஷம்யா, போய் பேசு பேசு. <laughs> டீ கூட வேணான்ட்டு ஓடுது. ஐயோ ஐயோ, எங்கிட்டோ நல்லா இருந்தா சரிதான். அஞ்சல அஞ்சல, இங்க பாரு, ஒன்னே தான்.
ஏன் இப்ப கூப்பிடுறியா? எல்லாம் பேசி முடிச்சு நல்ல ஊருக்கு நடுவுல சந்தி சிரிக்க வச்சாச்சு. இனி என்ன வேண்டி கிடக்கு பேச? இல்ல என்னன்னு கேட்டேன்.
இங்க பாரு அஞ்சல, திரும்பு, நான் சொல்றேன் திரும்பு.
ஒன்றும் தேவையில்ல.
அட திரும்பு.
சொல்லுங்க, என்னவா இருந்தாலும். நேரா போ ஒயின் ஷாப் தானே போயிட்டு வாரியா?
சத்தியமா கிடையாது அஞ்சல, சத்தியமா நான் ஒயின் ஷாப் போகல. நம்ம முக்கில் உள்ள டீ கடைக்கு தான் போனேன். டீ கடையில் உட்காந்து டீ கூட குடிக்கல. டீ குடிக்க எனக்கு மனசே வரல பார்த்துக்கோ. உடனே எழுந்து வந்துட்டேன். திரும்பு இந்த பக்கம்.
எதுவா இருந்தாலும் சொல்லுங்க.
அட திரும்புன்னா திரும்ப மாட்டியா?
திரும்புறதுக்கு என்ன இருக்கு? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, பரவாயில்ல.
அஞ்சல திரும்பு, இங்க பாரு, நான் இனி திருந்திட்டேன்.
யாரு நீங்க? இந்த ஜென்மத்துல நடக்கிற காரியமா திருந்துறது? இந்த ஜென்மத்துல நடக்கிற காரியமான்னு கேட்டேன். அதெல்லாம் என் வாழ்க்கையில கிடையாது. நீங்க திருந்தி நல்லா வாழ்றதுக்கு கிடையவே கிடையாது.
இங்க பாரு அஞ்சல, தயவு செஞ்சு திரும்பு. நான் உண்மையாவே திருந்திட்டேன் திருந்திட்டேன் திருந்திட்டேன். நான் எதுக்கு உன்கிட்ட பொய் சொல்லணும் அஞ்சலா? திரும்பு, நிஜமா திருந்திட்டேன்.
இங்கே பாருங்க, உங்களை நான் நம்பணுமா?
நிஜமாதான் இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு நம்ம உசுரோட இருப்போமான்னு சத்தியமா நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட இந்த உலகத்துல உன்னை நான் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கஷ்டப்படுத்தி கஷ்டப்படுத்தி பார்த்து நான் பழகுனதுனால நான் எப்படி மாறினேன்னே எனக்கு தெரியல. இப்போ டீ கடையில் உட்காந்துருக்கும் போது நம்ம ஊர் குமாரன் இருக்காவல்ல, அவையே என்கிட்ட பேசினவ சத்த நேரம். அவைய பேசுனதெல்லாம் கேட்ட உடனே எனக்கு ஆடி போச்சு ஆடி. இத்தனை நாளாக உன்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு. நிஜமாக தான் அஞ்சலை சொல்கிறேன். இனி நான் குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன். இனி ஒழுங்காக வேலைக்கு போய் உன்கிட்ட காசு கொண்டு வந்து கொடுத்துட்டு நம்மளும் நாலு பேர் மாதிரி வாழணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அஞ்சலை. நான் நம்பு நம்பு நம்பு, நிஜமாக நம்பு, ப்ளீஸ் என்னை நம்பு அஞ்சலை. உண்மையாக தான் நான் சொல்கிறேன். பொய் சொல்லணும்னு என்ன வேண்டி கிடக்கு சொல்லு. நிஜமாக நான் பொய்யெல்லாம் சொல்லலை அஞ்சலை, உண்மையாகவே சொல்கிறேன். நம்புறியா இப்போவாது? இல்லை இதுக்கு மேற்பட்டு நம்பவும் மாட்டியா? சொல்லு அஞ்சலை.
உங்களை நான் எதை வச்சு நம்புறது? நீங்கள் நிறைய தடவை என்கிட்ட சத்தியம் பண்ணியிருக்கிய இனி குடிக்கல அப்படின்னு. ஆனால் இந்த மாதிரி பேசுனது கிடையாது. இந்த வாட்டி இந்த மாதிரியெல்லாம் பேசுறிய, அதனால நம்பலாமோ?
நிஜமாக தான் சொல்கிறேன், நம்பு. நான் ஏன் உன்கிட்ட பொய் சொல்ல போகிறேன் சொல்லு? உண்மையாகவே சொல்கிறேன், நம்பு.
சரிங்க, நான் நம்புகிறேன். ஆனால்
என்ன ஆனா? ஆனா நீ சொன்ன பத்தியா, என் கழுத்தை பாரு, என் காதை பாரு, எல்லாம் எனக்கு அப்போவே ரொம்ப கஷ்டமாக போச்சு. உண்மையா உன்னோட அம்மா அப்பா வீட்டில் எவ்வளோ போட்டாங்க, அது எல்லாத்தையுமே நான் தானே வாங்கி காலி பண்ணிட்டேன். நினச்சாவே ரொம்ப கஷ்டமாக இருக்கு அஞ்சலா. அதுக்கப்புறம் ஒரு நாளாவது உன்கிட்ட இதெல்லாம் இல்லையே நான் கவலைப்பட்டதே கிடையாது. நீ கேட்ட உடனே நான் ஆடி போயிட்டேன் ஆடி. இன்னைக்கு ஃபுல்லாக அதே யோசனை தான். குடிக்கிறேன்னு சத்தியமாக எனக்கு நினப்பே இல்லை அஞ்சலா.
சரி சரி, ஏதோ இனிமேவாது ஒழுங்காக இருந்தால் சரிதான். ஆனால் நான் ஃபுல்லாக உங்கள் மேலே நம்பிக்கை எனக்கு கிடையாது. நீங்கள் இருக்கிறத பார்த்து பார்க்குறேன்.
அஞ்சலா
என்ன சொல்லுங்க?
கொஞ்சம் சோறு போடுறியா? பசிக்குது.
அதை ஏங்க இப்படி கேட்குறியா? கடவுளே, சோறு போறியா பசிக்குது அப்படின்னு. உங்களுக்கு இல்லாததாங்க, வாங்க. ஆனால் நான் ஒன்றுமே செய்யாமல்ல விட்டுட்டேன் கோவத்தில். காலைல வச்ச சோறும் குழம்பும் தான் இருக்குது. நான் சூடாக எதுவும் சமைக்கலையே. சூடாக சமைக்கலைன்னா திட்டுவிய. ஆனால் நான் என்ன தெரியுமா நினைப்பேன், ஐயோ சாப்பாடு வீணால போகுதுன்னு நினைப்பேன். நீங்கள் ஆனால் சூடாக வேணும்பிய, ஆனால் நான் சூடாக எதுவும் செய்யலையே.
பரவாயில்ல விடு, சூடாக சாப்பிட்டா தான் தொண்டையில் இறங்குமா என்ன? ஏன் சூடு இல்லாமல் சாப்பிட்டா இறங்காதா? ஏன் சாப்பாடை வீணாக்கணும்? ஒருவேளை சாப்பாடு இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இனி அந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டேன். ரொம்ப ரொம்ப தப்பாக நடந்திருக்கேன் அஞ்சலா, எனக்கு நல்லாவே புரியுதுமா. வா சாப்பிடுவோம் ரெண்டு பேருமே. நீயும் கண்டிப்பாக சாப்பிட்ருக்க மாட்ட, எனக்கு தெரியும்.
ஆமாங்க, நிஜமாதான் நானும் சாப்பிடவே இல்லை.
அதுக்காக தான் சொல்கிறேன், வா.